போன் அதிகமா பயன்படுத்தாமலே சார்ஜ் சரசரன்னு குறையுதா? அப்போ உங்க போனில் இந்த ஆப்ஷன் எல்லாம் போனில் இருக்கான்னு பாருங்க. இப்படி இருந்தால் பேட்டரி சீக்கிரம் போயிடும். போன் பேசாமலேயே பேட்டரி தாறுமாறாக குறைந்து வருகிறதா? எதுவும் பயன்படுத்தவில்லை இருந்தாலும் மாலைக்குள் பேட்டரி லோ பேட்டரி என்று அலாரம் கொடுக்கிறது என்றால் உங்கள் போனில் ஒளிந்திருக்கும் சில காரணங்களை நிச்சயம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று நாம் பயன்படுத்தும் ஸ்மார்ட் போன்கள் எண்ணிக்கையற்ற செயலிகளை, பின்னணியில் இயங்கும் தகவல் சேகரிப்புகளை, பல்வேறு சென்சார் வசதிகளை கொண்டவை என்பதை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவற்றில் சில நாம் நினைத்தும் பார்க்காதவையாக செயல்படுவதால் தான் பேட்டரி விரைவில் காலியாகிவிடுகிறது. போன் பேசாமலும் பேட்டரி குறைய காரணங்களில் முதன்மையானது பின்னணி செயலிகள். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதள செயலிகள் தொடர்ந்து புதுப்பிப்புகளை தேடிக்கொண்டே இருக்கும். யூடியூப், ஜிமெயில், நியூஸ் பயன்பாடுகள் கூட நீங்கள் திறக்காமலேயே புது தகவல்களை இறக்கி வைத்துக் கொள்கின்றன. இது போனின் ரேம் மற்றும் பேட்டரியை அதிகமாக சுரண்டுகிறது. அடுத்ததாக உங்கள் போனில் இருந்தே பல்வேறு சென்சார்கள் இயங்கிக் கொண்டே இருக்கின்றன. உதாரணமாக location sensor, accelerometer sensor, gyroscope, N F C ஆகியவை சில செயலிகளால் தொடர்ந்து இயக்கப்படும். இவை தேவையில்லாத நேரத்திலும் உங்கள் போனின் சக்தியை குடிக்கின்றன. குறிப்பாக ஜிபிஎஸ் இயக்கமாக இருந்தால் பேட்டரி குறைவது மிகவும் வேகமாக நடைபெறும். மற்றுமொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் ஒளிரும் திரை அமைப்பு. சிலர் திரையின் பிரகாசத்தை ஆட்டோவாக வைக்காமல் அதிகமாக வைத்திருப்பார்கள். இது பேட்டரி குறைவதற்கு முக்கியமான ஒரு காரணமாகும். மேலும் திரையில் லைஃப் வால்பேப்பர்கள் பயன்படுத்துவது கூட பேட்டரியை ஓயாமல் சுரண்டும். இன்றைய ட்ரெண்டான ஃபைவ் ஜி, வைஃபை, ப்ளூடூத் போன்ற இணைப்புகள் கூட பிணைப்புகளை தேடிக்கொண்டே இருக்கும். நீங்கள் அவற்றை பயன்படுத்தவில்லை என்றாலும் அவை பிணைப்பை தேடி பேட்டரியை சாப்பிடும். குறிப்பாக ஃபைவ் ஜி போன்கள் சிக்னல் குறைந்த போது அதிகமான சக்தியை பயன்படுத்தி பிணைப்பு வலுப்படுத்த முயல்கின்றன. இதுவும் பேட்டரி குறைவதற்கான மறைமுக காரணமாகும். நீங்கள் பயன்படுத்தப்படாத செயலிகள் கூட உங்கள் போனில் இருக்கும் வரை அவற்றின் பின்னணி செயற்பாடுகள் பேட்டரியை சுரண்டிவிடும். எனவே தேவையில்லாத செயலிகளை நீக்குவது அல்லது ஃபோர்ஸ் ஸ்டாப் செய்வது நல்லது. மேலும் பிளே ஸ்டோரில் இருந்து பேட்டரியை யூசேஜ் மானிட்டர் போன்ற செயலிகளை நிறுவி எந்த செயலி எவ்வளவு பேட்டரி பயன்படுத்துகிறது என்பதை கண்காணிக்கலாம். போனில் இருக்கும் அப்டேட்டுகள் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். சில சமயங்களில் புதிய அப்டேட்டுகள் சாதனத்தில் ஓவர் ஹீட் ஏற்படுத்தி பேட்டரி சுமையாகும். மேலும் உங்கள் போன் பழைய மாடலாக இருந்தால் அதன் பேட்டரி இயல்பாகவே சற்றே சீக்கிரமாக தேய்ந்துவிடும். குறிப்பாக இரண்டு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட போன்களில் இது மிகவும் சாதாரணம். இவை அனைத்தும் தவிர சில மால்வேர்கள் அல்லது ஆட்சேபனைக்குரிய செயலிகள் உங்கள் அனுமதியின்றி பணிபுரிந்து பேட்டரியையும் தரவையும் சுரண்டிவிடுகின்றன.
எனவே தெரிந்த இல்லாத செயலிகளை போனில் நிறுவ வேண்டாம். பிளே ஸ்டோர் அல்லாத இடங்களில் இருந்து செயலிகளை பெறவே கூடாது. முடிவாக போனில் பேட்டரி இழப்பை குறைக்க வேண்டுமென்றால் பின்னணி செயலிகள், பிரகாசம், சிக்னல் பிணைப்பு, சென்சார் இயக்கங்கள் ஆகியவற்றை கட்டுப்படுத்துவதன் மூலம் பேட்டரியின் ஆயுளை நீட்டிக்க முடியும். பேசி பயன்படுத்தாமலேயே பேட்டரி குறைவதற்கான ரகசியம் இதுதான். இதை ஒரு முறை புரிந்து கொண்டு செயல்பட்டால் உங்கள் பேட்டரி நீண்ட நேரம் உங்கள் தேவைக்கு துணையாக இருக்கும். மேலும் சுவாரஸ்யமாக சொல்ல வேண்டுமென்றால் உங்கள் போன் சும்மா படுக்கையில் இருந்தாலும் கூட அதற்குள் ஒரு சில செயலிகள் வேலை பார்க்கும் பாம்பு போலவே தூங்காமல் காத்துக் கொண்டிருக்கின்றன. அவை உங்கள் தகவல்களை சேகரிக்க, புதுப்பிக்க, பிணைப்புகளை உருவாக்க தொடர்ந்து செயல்படுவதால் தான் பேட்டரி சுருக்கமாகி விடுகிறது. அதனால்தான் இந்த மௌனமான சக்தி நாசிகள் பற்றிய விழிப்புணர்வு தற்பொழுது அவசியமாகிவிட்டது.